Hello friends, today lunch முடிச்சிட்டேன். ஆமாங்க, கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிட்டேன். இன்றைக்கி ரொம்ப வேலை இருக்குது எனக்கு. இன்றைக்கி ஈவினிங் வந்து டியூஸ்டே எனக்கு எங்களுக்கு மகளிர் குழு இருக்குது. ஸோ அதை நான் அட்டன் பண்ணணும். அதனால சீக்கிரமாக முடிச்சிட்டேன். அண்ட் சிம்பிளாக முடித்தேன். எனக்கு நாளைக்கு ஃபெஸ்டிவல் எனவே நம்ம வந்து அதுக்கு கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் நிறைய சைட் டிஷ்லாம் செய்யணும் இல்லையா? ஸோ அதனால் அதை எடுத்து வச்சுட்டேன். இது பாருங்க, இந்த டேப்ல வந்து நான் வந்து அவனிவன் படம் நிறைய படம் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி படம் போட்டு நான் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம் இது, ஸ்க்ரூ நெட்ஸ்ன்னு சொல்லிட்டு. இதில் இது இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நான் விளையாடுவேன். பாருங்க, சாம்பார் அங்கே எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ட்ரையாக உரிச்சோம்னாக்கா கொஞ்சம் லேட்டாகும். அதனால தண்ணியில் ஊற போட்டு ஒரு பத்து நிமிஷம் காலையில் ஊற போட்டு உரிச்சு பாருங்க, நல்ல தோல் வந்துடும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மரத்தில் போட்டு காய வச்சு நம்ம டபுள் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுதான் இது தனியாக எடுத்து வச்சிருக்கேன் நான். இதை பூண்டு வாங்கிட்டு வந்தனாக்கா உரிச்சு பெரிய பல்லு சின்ன பல்லு பூண்டுன்னு தனியாக பிரிச்சுடுவேன். பெரிய பல்லு வந்து உரிச்சு ஏதோ குழம்புலாம் கார குழம்புலாம் வைக்கிறதுக்கு, சின்ன பல்லு வந்து பேஸ்ட் அரைக்கிறதுக்கு. ஸோ அதுதான் அது நான் பண்ணியிருக்கேன். பாருங்க, இன்னைக்கு லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வேர்க்கடலை. நேற்று காமிச்சேன் இல்லையா, அது அந்த வேர்க்கடலை. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று கொஞ்சம் பாயில் பண்ணேன், தேவையான அளவுக்கு பாயில் பண்ணுறது. இது பாருங்க, ஒயிட் ரைஸ் வந்து ஜஸ்ட் ஒரு கிளாஸ் தான் வச்சுருக்கேன். இது வந்து கேபேஜ் அண்ட் சிறுபருப்பு கூட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தயிர். இது வந்து அதான் நான் சிம்பிளாக இன்றைக்கி ரசம் தான் வச்சுருக்கேன். ஸோ நல்ல மிளகு ரசம் மாதிரி வச்சுருக்கேன். இன்னொரு சப்ஜி பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ் ஃபிங்கர் சும்மா பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே போடலைங்க. டர்மரிக்கு, சால்ட்டு அண்ட் பெப்பர் இது மட்டும் போட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் ஓவர். சிம்பிளாக தான் பண்ணேன், குழம்பு எதுவும் வைக்கல இன்னைக்கு. ஸோ நாளைக்கு பார்த்துக்கலாம் நீட்டு. அடுத்தது இது ஆ நல்லா கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக இது பவுட்ரு பண்ணணும். நான் ஊருக்கு போகிறதுக்குள்ள பசங்களுக்கு பவுட்ரு பண்ணி கொண்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். ஸ்டுடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.